ஆ தம்பி பேர் என்னப்பா?
சிவபிரகாஷ்.
எத்தனை என்ன வயசு ஆகுது உனக்கு?
இது ஒம்பது வயசு.
ஒன்பது வயசு. என்ன எத்தனாவது படிக்கிற?
நாலாவது.
எந்த ஸ்கூல்ல படிக்கிற?
சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செல்லியம்பள்ளியில் படிக்கிறேன்.
செல்லியம்பட்டியில். உனக்கு நீச்சல் தெரியுமா?
இந்த ஐயோ
சரி, தண்ணீர்ல வந்து இப்போ வந்து உடல் அசையாம அப்படியே தண்ணீர்ல வந்து உன்னால தண்ணீருடைய மேல் பரப்புல உடல் அசையாம மிதக்கணும்.
ஆ அது ஆ
மிதக்க தெரியுமா? மிதக்க தெரியும். அப்படி த அப்படி தண்ணீர்ல மிதக்கிறதுக்கு எத்தனை நாள் பயிற்சி எடுத்துக்கிட்ட?
பயிற்சி நடக்கல, நானாக கற்றுக்கிட்டேன்.
நீனா கத்துக்கிட்ட?
ஆ இது நாலு நாள் பழக நானே கற்றுக்கிட்டேன்.
எத்தனை நாள்ல கத்துக்கிட்ட? பழகுன அன்னைக்கு ஒரே நாள்ல கத்துக்கிட்ட.
ஆ
இப்ப தண்ணியில மிதந்து காட்டுறியா?
ம்
எவ்வளவு நேரம் மிதந்து எவ்வளவு எவ்வளவு நேரம் தண்ணீர்ல உன்ன உடல் அசையாம உன்னால மிதக்க முடியும்?
கொஞ்ச நேரம் இருக்குங்க.
கொஞ்ச நேரம்.
ஆ
எங்க ட்ரை பண்ணு. சிவா, சூப்பர்ரா சூப்பர்ரா. ஒரு நிமிஷம் வரப்போகுது. எந்தவித பயிற்சியுமே இல்லாம எப்படி இப்படி தண்ணீர்ல மிதக்கிறத கத்துக்கிட்டேன்? ஆச்சரியமா இருக்கே. சிவா, நான் பேசுறதெல்லாம் கேக்குதா?
ஆ
நான் பேசுறது உனக்கு கேக்குதா?
கொஞ்சம் கேட்குது.
ஓ, பேச முடியுமா?
ம்
ஓ, தண்ணியில மிதக்கிட்டே நல்லா பேச முடியுது.
ம்
மிதக்கும் போது எப்படி மூச்சை தம் கட்டி இருக்கணுமா?
கொஞ்சம் இருக்கும்.
ஓ, மூச்சை இழுத்து தம் கட்டி இருக்கணுமா?
ஆ
ஆனா பேச முடியுது.
ஆ
ஓ, ஒன்றரை ஒன்றரை நிமிஷம் ஆச்சுப்பா. இப்ப தண்ணியில மிதக்கும் போது கஷ்டமா இருக்கா உனக்கு? மூச்சு விடுறது மூச்சு விடுறது கஷ்டமா இருக்கா?
இல்லையா இல்லையா?
ஓ, மூச்சு விடுறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கு.
ம்
அப்ப இது மாதிரி எவ்வளவு நேரம் தண்ணியில மிதக்க முடியும்? ஒரு அரை மணி நேரம் மிதக்க முடியுமா உன்னால?
ம்
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் மிதக்க முடியுமா உன்னால?
கொஞ்சம் கஷ்டம்.
கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமா பயிற்சி எடுத்தா ஒரு மணி நேரம் மிதக்கலாம்.
ஆ
ஓ, ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஆச்சுப்பா. மூணாவது நிமிஷம் ஆரம்பம்.
சரி போதும்பா, விடுப்பா. சரி போதும்பியா, பயிற்சி எடுத்துட்டு அப்புறம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். ஆ போதுவா. அப்படியே நீ அப்படியே தவி தவி அங்க அந்த நடுக்க நீ போயிட்டு வா பார்க்கலாம். இப்படி ஒரு ரவுண்ட் போயிட்டு வா, அப்படியே ஒரு you turn போட்டு வா. சூப்பர்ப்பா. ஆ போதும்பா போதும்பா.